أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا المرسلين وآله وصحبه أجمعين. أما بعد، فقال الله تعالى: في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. أو كما قال عليه الصلاة والسلام: إذا حدث كذب، إذا وعد أخلف، وإذا تؤمن الخانة. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாம் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. இன்னும் யாருடைய ஒளியினால் இந்த உலகத்தை மலையையும் பூமியையும் படைத்தான் அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் மீதும் நம்மளுடைய பெற்றோர்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹ் தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக குறைவின்றி உண்டாகட்டுமாக. எனக்கு இந்த மன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மார்க்க விஷயத்தில் நாடகமா? மார்க்க விஷயத்தில் நாடகம் என்றால் காஃபிர்கள் முஸ்லீம்களை கேவலப்படுத்துவதற்காக வேண்டியும் அவர்களை இழிவுபடுத்துவதற்காக வேண்டியும் கேலி கிண்டல்கள் செய்வதற்காக வேண்டியும் இஸ்லாத்திலே நுழைந்து இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களில் நாடகமாடினார்கள். எங்கே மார்க்க விஷயத்தில் நாடகம் ஆரம்பித்தது, எங்கே அரங்கேறியது என்றால் மதீனா மாநகரத்திலே இரண்டு கூட்டம் இருந்தது, ஹவுஸ் மற்றொன்று ஹஸ்ரத். இந்த முதல் கூட்டத்தின் தலைவராக அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்பவன் தலைவராக இருக்கிறான். மதினத்து காஃபிர்களுக்கு ஒரு தலைவராக ஒரு அரசனை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்துல்லா பின் சலூல். இங்கு அவன் ஆட்சி செய்யக்கூடிய இந்த நேரத்திலே என்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவின் கட்டளைப்படி அல்லாஹ் தாலாவின் சொல்லின்படி ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்குணத்தை பார்த்து, ஒழுக்கத்தை பார்த்து மதீனத்து காஃபிர்கள் எல்லாம் முஸ்லிமாய் கொண்டிருக்கிறார்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்துல்லா பின் சலூலுடைய கூட்டம் இங்கு குறைந்து கொண்டே வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டம் ஈமானில் பலத்த பெரிய கூட்டமாக வந்திருக்கிறது. இதை பார்த்து ஆதங்கப்பட்ட அப்துல்லா பின் சலூல் இஸ்லாத்தை பழி வாங்கும் என்பதற்காக, இஸ்லாத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அவர்களை கேலி கிண்டல் செய்வதற்காக தனது கூட்டத்தில் இருந்தவர்களை அழைக்கிறான். ஒரு மசோரா செய்கிறான். அந்த மசோராவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேராக தாக்க முடியாது, அவரிடத்திலே நாம் போரும் செய்ய முடியாது, மாறாக அவர்களை மறைமுகமாக தாக்க வேண்டும். இதற்கு என்ன வழி செய்வது, அவர்களை எப்படி பழிவாங்குவது என்று அப்துல்லா பின் சலூல் தனது கூட்டத்தில் உள்ள நபர்களிடத்தில் சொல்கிறான். ஒரு திட்டத்தை தீட்டுகிறான். அப்பொழுது இஸ்லாத்தை பழிவாங்கும் என்பதற்காக இஸ்லாத்தில் உள்ள சட்டத்திட்டங்களை நீங்கள் நாடகமாட வேண்டும். அதாவது நீங்கள் குஃபரை உள்ளத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஈமானை இலுவாரிபில் ஈமானை வெளிப்படுத்துவதனால் அவர்களை நீங்கள் கேலி கிண்டல் செய்ய வேண்டும் என்று அந்த மசூராவிலே திட்டம் தீட்டுகிறார்கள். இந்த திட்டத்தின்படி அவர்களுக்கு கீழ் உள்ள அப்துல்லா பின் சலூன் என்பவனுடைய தலைவரின் கீழ் உள்ள நபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் போய் அவரிடத்திலே முறையிடுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி, நாங்கள் அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டோம், கியாமத் நாளை வருவது உண்மை என்றும் நாங்கள் ஈமான் கொண்டோம், உங்களே நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர்கள் முறையிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. வமாஹும் முக்மினூன், அவர்கள் முக்மின் என்று அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அறிவித்து விட்டான். இவர்களுக்கு உதாரணமாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லுவார்கள். ஒரு ஆட்டை வைத்து, கஷாத்துல் ஆரியத்தி பைன கணமீனி, இரண்டு ஆட்டிற்கும் மத்தியில் சுற்றி திரியக்கூடிய ஆட்டை பற்றி முனாஃபிகளுக்கு உதாரணமாக சொல்லுவார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கஷாத்துல் ஆரியத்தி, சுற்றி திரியக்கூடிய ஆடு, சுற்றி திரியக்கூடிய முனாஃபிக்கின், பைன கணமீனி, இரண்டு ஆட்டிற்கும் மத்தியில் சுற்றி திரியக்கூடிய ஆடு, இரண்டு இஸ்லாத்திற்கும் காபிர்களுக்கும் மத்தியில் சுற்றி திரியக்கூடிய ஆடு முனாஃபிக்கின்கள்.
துஐரு இலா ஹாதில் மர்ரத்தின், ஒரு தடவை இந்த கூட்டத்தின்பால் சுற்றித் திரியும், ஹாதில் மர்ரத்தின் மற்றொரு தடவை இந்த கூட்டத்தில் சுற்றித் திரியும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதாரணத்தை சொல்லுவார்கள். இதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் முனாஃபிகளுக்கு உதாரணம் சொல்லவில்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா. முஸ்லிம்களை அவர்கள் சந்தித்தால், அவர்களுக்கு முன் அவர்கள் சென்று விட்டால், காலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொண்டோம், அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் என்று சொல்வார்களாம். அதே அவர்கள் தனியாக சென்றால், வைதா ஹலவ் இல்லா ஷயாத்தீன் உசாஹிம், அவர்களுடைய தலைவரின் பக்கம் சென்று விட்டால், அதாவது அவருடைய வழியிலே சென்று விட்டால், அப்பொழுது சொல்வார்களாம், காலு இன்னா மஅக்கும் ஃபித்தீன், நிச்சயமாக நாங்கள் உங்களுடைய மார்க்கத்தில் தானே இருக்கிறோம் என்று முனாஃபிக்கள் சொல்வார்களாம். இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சிஊன், நாங்கள் இஸ்லாத்தில் இருப்பதெல்லாம், அவர்களுடன் சேர்ந்து தொழுவது, நோன்பு வைப்பதெல்லாம் முஸ்தஹ்சிஊன், அவர்களை நாங்கள் கேலி கிண்டல் செய்வதற்காக வேண்டியே தவிர அவருடைய மார்க்கத்திலே நாங்கள் என்று இல்லை என்று முனாஃபிக்கின்கள் சொல்லுவார்களாம். அவருடைய உள்ளத்தை, முனாஃபிக்கினோட உள்ளத்தை அல்லாஹ் தஆலா எப்படி ஆக்கிவிட்டான்? ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஷக்குன் நிஃபாக்குன். முனாஃபிக்கினுடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா சந்தேகத்தாலும் நயவஞ்சகத்தாலும் அல்லாஹ் தஆலா நோயாக ஆக்கிவிட்டான். அவருடைய உள்ளத்தை நோயாக ஆக்கிவிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தை எடுத்துக்கொண்டோமேனால், அவருடைய காலத்தில் வந்த பனி இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்திலே சொல்வார்களாம், ஃபிரௌனிடமிருந்து எங்களை தப்பிக்க வைத்து விட்டீர்கள், கடலிலிருந்து எங்களை வர வைத்து விட்டீர்கள், நாங்கள் நேராக செல்வதற்கு எங்களுக்கு ஒரு மார்க்கம் வேண்டும், எங்களுக்கு ஒரு வேதம் வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே அந்த பனி இஸ்ரவேலர்கள் முறையிட்டார்களாம். இப்படி சொன்னோன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சரியான சந்தோஷம், நம்ம கூட்டமாக இப்படி கேட்குறாங்க, சரி அல்லாட்ட உடனே இல்லை மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், யா அல்லாஹ் என்னோட கூட்டத்தாருக்கு ஒரு நேர்வழியை தருவாயா அப்படின்னு ஒரு கேட்குறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மூசாவே நீங்கள் 30 நாள் நோன்பு வச்சு என்னை சந்திங்கன்னு அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டான். இப்போ போகும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே சொல்கிறார்கள், உங்களுக்கு நான் 30 நாட்குள் உங்களுக்கு நான் ஒரு வேதத்தை வாங்கி கொண்டு வருவேன், அதன்படி நீங்கள் அமல் செய்யுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றுவார்களாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இடத்திலே நோன்பு வைத்து தௌராத் என்னும் வேதத்தை வாங்கி கொண்டு வருகிறார்கள். தௌராத்தை தப்சீர், அதாவது ஃபுர்கான் என்ற சில ஏடுகளையும் தௌராத்திற்கு தப்சீராக வாங்கி கொண்டு வருகிறார்கள்.
வாங்கி கொண்டு வருகின்ற பொழுது வாங்கி அல்லா தாலா சொன்னது 30 நாள், இவங்க இருந்து நோம்பு வச்சு 40 நாள். நோம்பு வச்சுட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவருடைய கூட்டத்தார் எல்லாம் கேட்குறாங்களாம், ஏன் மூசாவே 30 நாள் சொல்லிட்டு 40 நாள் சென்று வரிய, நீங்களா இந்த அல்லா தாலா தான் இந்த வேதத்தை கொடுத்தானா, இல்லை நீங்களா ஏதாவது உட்காந்து எழுதிட்டு வரீங்களா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே அந்த பனி இஸ்ரவேலர்கள் முறையிடுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் நாங்கள் அல்லாஹ் தாலாவை பார்த்தால்தான் ஈமான் கொள்வோமே தவிர இதை வைத்து நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று அதையும் சொல்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ் தாலா இடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூல், யா அல்லாஹ், உன்னை பார்த்தால்தான் என்னோட கூட்டம் ஈமான் கொள்வார்களாம், உன்னை அவர்கள் பார்க்க ஆசைப்படுகிறார்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் தாலாவும் சொல்லுவான், நீங்கள் அவர்களை கூட்டிட்டு வாருங்கள், ஒரு மலையின் பக்கம் அவர்களை கூட்டிட்டு வாருங்கள் என்று சொல்லுவான் என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிடுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தனது கூட்டத்தை 70,000 பேர் நபர்களை கூட்டிட்டு மலையின் பக்கம் செல்லுவார்கள். அங்கிருந்து ஒரு சத்தம் வரும், நான் தான் அல்லாஹ், என்னை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், என்னை தவிர யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள், எனக்காகவே எந்த அமல் செய்தாலும் செய்யுங்கள், என்னையே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிடுவான். அவர்களும் கேட்டுவிட்டு மலையிலிருந்து கீழே இறங்குவார்கள். கீழே இறங்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்பார்களாம், ஏ மூசா, இது அல்லாஹ் தான் பேசுனானா, அல்லாஹ் பேசுனாங்களா கேட்க முடியுமா? சரி, இல்லைனா நீ பின்னாடி ஆளை வச்சே பேச சொன்னியா அப்படின்னு கேட்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே. இதை கேட்ட அல்லாஹு தாலா கோவப்பட்டு ஒரு இடியை ஏற்படுத்துகிறான். அந்த இடியின் காரணமாக 70,000 பேர்களும் மௌத்தாகிறார்கள். எதன் அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை அளிக்கிறான் என்றால் முனாஃபிக்கினுடைய தன்மை. அவர்கள் 70,000 பேர்கள் ஒரு சந்தேகப்பட்டார்கள். அல்லாஹ் தாலா முனாஃபிக்கினுக்கு அவருடைய உள்ளத்திலே சக்குன் என்ற ஒரு நோயை ஏற்படுத்திவிட்டான். அதன் காரணமாக அந்த 70,000 பேர்களும் வஃபாத்தானார்கள், அல்லாஹ் தாலாவுடைய தண்டனைக்கு ஆளானார்கள். இன்றைக்கு நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம்? மார்க்க விஷயத்தில் நாடகமாடி கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் தொப்பி அணிந்து தொழுவ சொல்கிறது, நாம் தொப்பி அணிந்து தொழுகிறோமா? இஸ்லாம் அல்லாஹ் தாலாவே நீங்கள் பயந்து தொழுகுங்கள் என்று சொல்கிறது, நாம் அல்லாஹ் தாலாவுக்கு பயந்து தொழுகின்றோமா? ஹஜ்ரத் வந்தால் உள்ளக்க வந்து தொழுகின்றோம். இது அல்ல, மார்க்க விஷயத்தில் நாம் நாடகமாடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா நமக்கு அதை விட்டும் பாதுகாப்பு தருவானாக. அல்லாஹ் தாலா கூறுவான், ஃபையாய ஃபர்கபூன், என்னை நீங்கள் பயப்படுங்கள், என்னை நீங்கள் பயப்படுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுவான். நமக்கு அல்லாஹ் தாலா நயவஞ்சகத்தனத்தையும் இஸ்லாத்தில் நாடகமாடாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.